ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். யுவராஜ் இந்த பேரு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், சிலர் மறந்து போயிருக்கலாம், சிலரால் மறக்க முடியாமே இருக்கலாம். கோகுல்ராஜ் படுகொலை வழக்குல சாவர வரைக்கும் கொய்யால உள்ளவே கடந்து சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் சரி தீர்ப்பு கொடுத்து சாவர வரைக்கும் ஜெயில் அப்படிங்கிற நிலைமையில ஜெயிலில் இருக்கிற நபர் தான் கோகுல்ராஜ் கொலை வழக்குல அந்த யுவராஜ். அந்த யுவராஜ் வந்து நேத்து பரோல்ல வந்திருக்காப்ல. எதுக்கு வந்திருக்காப்லன்னா, அவங்க பொண்ணோட மஞ்சள் நீராட்டு விழாவை சிறப்பா கொண்டாடி என்ஜாய் பண்ணிட்டு போறதுக்காக பரோல்ல வந்திருக்காப்ல. இப்ப இதுல நாம என்ன பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் அப்படின்னா நம்ம பேசாம தவிர்த்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சு சமூக வலைதளங்கள்ல, பல பேர் அதை எடுத்து வருத்தப்பட்டு மட்டும் இருந்தாங்க. என்னன்னா, இந்த யுவராஜ பெரிய ஹீரோவை வரவேற்கிற மாதிரி வரவேற்கிற சில போட்டோக்கள், வீடியோக்கள், இளைஞர்கள் கொண்டாடுற மாதிரி சில போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டு சமூக வலைதளங்கள்ல சுத்திட்டு இருந்துச்சு. அதை பார்த்து சிலர் கொண்டாடிக்கிட்டும் சிலர் வருத்தப்பட்டு எழுதிக்கிட்டும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இதை நாம பேச வேண்டிய தேவை இருக்கு. அதை யுவராஜை கொண்டாடுற மாதிரியான பிம்பங்கள் ஏன் உருவாக்கப்படுது அப்படிங்கிறதுக்கும், அதுக்கு பின்னாடி ஆண்ட பரம்பரை இல்ல ஜாதிய உணர்வோட தங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை அந்த ஜாதி வெறியர்கள் சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நாம அம்பலப்படுத்த போறோம். நீங்க பாக்குற யாராவது ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருந்தாலோ இல்ல உங்களை சுத்தி யாராவது உங்க ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருந்தாங்களோ இந்த செய்தி அவங்களுக்கு சொல்லுங்க. ரொம்ப முக்கியமான செய்தி. வாங்க விவரமா பேசலாம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நாம நேத்து கவனிக்கல, யுவராஜ் பரோல்ல வந்தது, ஜாதி வெறியன் பரோல்ல வந்ததை, மிருகம், ஒரு மிருகம், மனித மிருகம் பரோல்ல வந்ததை நம்ம கவனிக்கல. சமூக வலைதளங்களை இன்னைக்கு தான் அதை நம்ம கவனிச்சோம். அதை எடுத்து அந்த அந்த யுவராஜை கொண்டாடுறத சிலர் எடுத்து வருத்தப்பட்டு எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் நமக்கு தோணுச்சு, இது பின்னாடி ஒரு சூழ்ச்சி அரசியல் இருக்கு, இதுக்கு பின்னாடி கவனமா யுவராஜ் சார்ந்த சாதிய இளைஞர்களையோ இல்ல தங்களை ஆண்ட பரம்பரை இல்ல தங்களை சாதிய உணர்வோட ஜாதிதான் கெத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை இதன் மூலமா இவங்க சொல்ல வராங்க, அதனாலதான் இப்படியான ஒரு பிம்பம் வந்து உருவாக்கப்படுது அப்படிங்கிறது நம்மளால யூகிக்க முடிஞ்சிச்சு. அது ரொம்ப முக்கியமா நம்ம இங்க குறிப்பிட வேண்டியது, இந்த யுவராஜுங்கிற கொடூர ஜாதி வெறியன் வந்து சிறைப்படுத்தப்பட்டது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. சமீப காலங்கள்ல ஒரு சமகாலத்துல கொடுக்கப்பட்ட ஒரு சிறந்த தீர்ப்பு. நீதிமன்றங்களை துளியளவாவது மக்கள் நம்பலாம் அப்படிங்கிற ஒரு துளி நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. இருந்தாலும் இந்த ஜாதி வெறியன்கள் வந்து கண்டிப்பா இதை உச்ச நீதிமன்ற மேல்முறையீட்டுக்கு கொண்டு போவாங்க. சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான காலம் கணியணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் இந்த ஜாதி வெறியன்கள், ஜாதி வெறி கும்பல்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஜாதி வெறி யுவராஜுக்காக உச்ச நீதிமன்றத்தை போவாங்க, உச்ச நீதிமன்றத்தை கதவை தட்டுவாங்க. அதுக்கான காலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா தான் நம்மால யூகிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. இது இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்படி இப்படி ஒரு செயலை நீ செஞ்சிட்ட அப்படின்னா, நாங்க சொல்றதை நீ செஞ்சிட்ட அப்படின்னா, நாங்க சொல்லி நீ போய் யாரையாவது வெட்டுற, நாங்க சொல்லி போய் நீ குடிசையை கொளுத்துற, நாங்க சொல்லி போய் ஒரு கும்பல் வன்முறையில ஈடுபடுற அப்படின்னா அதனால நீ சிறைப்படுத்தப்படுற, உனக்கு காவல்துறையோ நீதிமன்றமோ மிக கடுங்காவல் தண்டனையோ மரண தண்டனையோ தூக்கு தண்டனையோ என்ன கொடுத்தாலும் சரி, உன்னை இந்த சமூகம் குற்றமா பார்க்காது, உன்னை ஒரு தலைவனா பார்க்கும், உன்னை ஒரு ஹீரோவா பார்க்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் அவங்க பின்னாடி வர இல்ல வர வைக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு இவங்க கடத்த பாக்குறாங்க. நீ இந்த இந்த ஜாதி வெறியன் யுவராஜோ அவன் ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ளாகிற மாதிரியோ இல்ல அவனை யாரும் போய் பார்க்க மாட்டாங்க, இவன்லாம் ஒரு மனுஷனா, சும்மா கிடந்த பையனை வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான், இவனை போய் வரவேற்கிறான், அப்படிதான் மனநிலை இருக்கும் பொதுமக்கள். அப்படியா வெளியே காட்டிடக்கூடாது அப்படின்னா செட்டப் பண்ணி தான் இது கண்டிப்பா நிகழும். அப்பாவி இளைஞர்கள் ஏதோ ஒண்ணு ரெண்டு தெரியாம வேணா அவங்க பின்னாடி போய் நிக்கலாமே தவிர, முழுக்க முழுக்க அந்த அந்த மாப் மென்டாலிட்டியில போய் தெரியாம கரைஞ்சு போலாமே தவிர, கண்டிப்பா இது செட்டப் மூலமா தான் ஒரு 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 பொது உளவியலை அந்த இளைஞர்கள்கிட்ட உந்த பாக்குறாங்க, புகுத்த பாக்குறாங்க. அதன் மூலமா ஜாதி வெறியர்களான நாங்க, ஜாதி வெறியர்களின் தலைவர்களாகிய நாங்க ஏவுகிற வேலைகளை நீங்க தயங்காம செய்யுங்க. உங்களுக்கான உதவிகளை, உங்க குடும்பங்களுக்கான உதவிகளை நாங்க செய்வோம். உங்களை குற்றமா இந்த சமூகம் பார்க்காது, உங்களை தலைவர்களாகவும் ஹீரோக்களாகவும் வரலாறுகள் தூக்கி கொண்டாடும் அப்படிங்கிறத இந்த ஜாதி வெறி பிடிச்ச மிருகம் யுவராஜ் மூலமா, அந்த ஜெயிலே சாவடான் தீர்ப்பு கொடுத்த யுவராஜின் மூலமா இந்த சமூகத்துக்கு இந்த ஜாதி வெறியனுங்க சொல்ல வர்ற செய்தி தான், இளைஞர்கள் விழிப்போட இருக்கணும். உங்களை ஏமாத்த ஒரு டிராமா செட்டப் பண்றாங்க தவிர வேற யாரையும் ஏமாத்தல, அவன் வேற யாருக்கும் இந்த செய்தியை சொல்லல கொண்டாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. தன் சொந்த சமூகத்துக்கோ தன் சொந்த சமூகம் மாதிரி இல்ல ஆண்ட பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிற சமூக இளைஞர்களுக்கோ இன்னும் இன்னும் நீ இப்படி வா, வெட்ட தயாராகு, வன்முறைக்கு தயாராகு, நீ படிக்காத, நீ கலெக்டர் ஆகாத, நீ IPS officer ஆகாத, ஹைகோர்ட் நீதிபதியா மாறாத, நீ இந்த பக்கம் வா, படிக்காத, அண்ணன் பின்னாடி நில்லு, அருவாள் எடுத்து நில்லு, நீ அருவாள் எடுத்து நிக்கிற உன்னதான் தலைவனா பாப்பா, ஹீரோவா பாப்பா அப்படிங்கிற செய்தியை கடத்த பாக்குறான். உஷாரா இருங்க, உஷாரா இருங்க, உஷாரா இருங்க இளைஞர்களே. ஒவ்வொரு ஜாதி வெறியனும் ஒவ்வொரு ஜாதி தலைவனும் அவன் ஏமாத்துறது மாற்று சாதியை கிடையாது, மாற்று சமூகத்தை கிடையாது, வேற யாரையோ கிடையாது, தன் சொந்த சாதி இளைஞர்களைத்தான் அவன் ஏமாத்தி பிழைப்பு நடத்துறான், காலந்தோறும் ஏமாத்தியே வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத எந்த சாதியா இருந்தாலும் சரி, ஜாதிக்கு மட்டுமே ஒருத்தன் தலைவரா இருக்கான் அப்படின்னா அவன் தன் சொந்த சாதியே ஏமாத்தி சுரண்டி அவங்களை அழிச்சு இவன் வயிறு வளர்த்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறத மட்டுமே நீங்க புரிஞ்சுக்குங்க. உங்களை ஏமாத்த மட்டுமே இந்த சூழ்ச்சி. இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அப்படியே பாசமலைய பொழியறான் இந்த ஜாதி வெறியன் யுவராஜ் அவங்க பொண்ணு மேல அப்படியே பிரிஞ்சு கிடக்கானா.
பாசமலையை பொழியறான், இயல்பு தான். அந்த பெண்ணை நம்ம அவனோட மகளை நம்ம குறை சொல்ல போறது இல்லை. அந்த மகள் அவங்களுக்கு என்ன தெரியும். ஆனா நாம இந்த மாதிரி யுவராஜ் மாதிரியான ஜாதி வெறியன்களுக்கு சொல்றோம், உன் மகளை நீ பெத்த மகள் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை தடவற, தொடச்சி விடுற, பாசமா பாத்துக்கிற, அப்படியே ஏந்திக்கிற மாதிரியான ஒரு உணர்வு பூர்வமா ஒரு சென்டிமெண்டான சீனு தம்பி. என்ன அப்பா மகள். இப்ப இந்த குற்றவாளியா இவன் இல்லாம தனியா அந்த சீன் மட்டும் பார்த்தோம்னா அடடா என்னமா தந்தை மகள்ரா, அன்புன்னா அன்பு, ஆனந்த யாழை மீட்டுகிறாள், அன்பின்னும் வீணை மீட்டுகிறாள் அப்படின்ல நம்ம அப்படி பாட்டு போட வேண்டிய அளவுக்கு ஆன ஒரு சென்டிமெண்டான சீன். ஆனா ஒரு செகண்ட் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவனுங்களுக்கு புள்ள இருக்கிற மாதிரி தானே, இவங்களுக்கு மகனோ மகளோ இருக்கிற மாதிரி தானே, இவனுங்க பாசம் வச்சிருக்கிற மாதிரி தானே மற்ற சமூகத்தினரும் மற்ற வீட்டுல இருக்கிறவங்களும் தான் மகன் மேலேயோ மகள் மேலேயோ குடும்பத்தினர் வந்து பாசத்தை வச்சு வளர்த்திருப்பாங்க, பொத்தி பொத்தி வளர்த்திருப்பாங்க. உங்ககிட்ட காசு இருக்கலாம், அவங்க கிட்ட காசு இல்லாம போலாம், அவங்க இருக்கிறத வச்சு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே, காக்கா குஞ்சு காக்கா நிறைய இருக்கு அப்படின்றதுனால போறவன் வரவன் அடிச்சு கொன்னுடலாமா என்ன? அவங்களும் தனக்கு கிடைக்கிறத தான் சாப்பிடாம கொள்ளாம கூட தன் பிள்ளைகளுக்கு ஊட்டி ஊட்டி தானே வளர்த்திருப்பாங்க, படிக்க வச்சிருப்பாங்க. இத்தனைக்கும் கோகுல்ராஜ் முதல் தலைமுறை பட்டதாரியா வர வேண்டியவர். தன் குடும்பத்தையே மாற்ற போறான்னு தன் குடும்பத்தோட தலைமுறையோட கனவுகளை தூக்கி கோகுல்ராஜ் கிட்ட ஒப்படைச்சு வச்சிருந்த குடும்பத்தோட எதிர்காலத்தையே சரிச்சு தலையை துண்டாக்கி போட்ட நீ எப்படி உன் மகளை நீ பாசமா பாக்குற, தடவி கொடுக்குற உன் மகளை, உன் மகளோட முகத்தை தடவி கொடுக்குற, இன்னொருத்த வீட்டு பிள்ளைய அதே முகத்தை துண்டா வெட்டி இல்ல நீ தண்டவாளத்துல போட்ட, எப்படி உன்னோட பாசத்தை உன் குடும்பமே எப்படி உண்மைன்னு நினைக்கும்? ஈவு இறக்கம் இல்லாத மனுஷத்தன்மை இல்லாத உன்னை நீ காட்டுற அன்பு வந்து உண்மையானது அப்படின்னு உன் மகள் கூட நம்ப மாட்டா. கொஞ்ச நாள் போனா உன் மகள் கூட நம்ப மாட்டா, உன் மனைவி கூட நம்ப மாட்டாங்க. இப்படியான ஜாதி வெறியர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு இருக்கிற மாதிரியான குடும்பம் தான், உங்களுக்கு இருக்கிற மாதிரியான மகனோ மகளோ தான், மனைவியோ தான், சொந்தமோ பந்தமோ தான், அப்பனோ ஆத்தாளோ தான், சித்தப்பனோ பெரியப்பனோ தான், உனக்கு இருக்கிற மாதிரியான கனவு வீடுகள் தான். அவனுக்கு அவன் பொருளாதாரத்தை தகுந்த மாதிரி மாற்று சமூகமோ பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட மக்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்க வாழ்வுக்கு ஏற்ற மாதிரியான குடும்பம், சூழல், வீடு எல்லாமே அமைஞ்சிருக்கு. உனக்கு ஒண்ணு பாசம், உனக்கு ஒண்ணு வலிக்கும்னா அவனுக்கும் அது வலிக்கும் தானே, அவனும் மனுஷன் தானே. நீ உன் பெண் பிள்ளை கிட்ட பாசத்தை பொழிகிற, அவங்க எவ்வளவு பாசத்தை பொழிஞ்சு தன் தலைமுறையோட கனவை அந்த பிள்ளை கிட்ட கொடுத்துருப்பாங்க. உனக்கு வலிச்சா வெட்டி துண்டாக்கி போட்ட உனக்கே ஈவு இரக்கம் இல்லாத மிருகமான உனக்கே உன் பிள்ளை மேல உனக்கு பாசம் பொழியுது அப்படின்னா அது உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த பெண் பிள்ளை கூட வளர்ந்தா தான் அதை உணரும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கும்? எப்படி ஒரு சாதாரணமா ஆட்டை வெட்டி தூக்கி போடுற மாதிரி மனிதர்களை வெட்டி தூக்கி போட்டு வெறும் நீ பொழப்பு நடத்துறதுக்காக, ஒன்ன ஒரு தலைவனா நிலைநிறுத்திக்கிறதுக்காக, நீ பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக, நீ பெரிய பந்தா காட்டிக்கிறதுக்காக, தாதான் காட்டிக்கிறதுக்காக, தலைவன் காட்டிக்கிறதுக்காக, ஜாதி தலைவன் காட்டிக்கிறதுக்காக, இன்னொருத்தன் ஆடாடா அவன் ஆடா நீ பாட்டு வெட்டி போட்டு போறதுக்கு, வெட்டி போட்டு போய் வெக்கமே இல்லாம பரோல்ல வந்து மஞ்சள் நீராட்டு விழாவில உன் பொண்ணை கொஞ்சிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கூச்சம் இல்லையா? உன் பிள்ளை மாதிரிதானே அடுத்தவன் பிள்ளையும். இதை இவனுங்க உணர்ந்து இது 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 இப்போ நம்ம சொல்றதுனால இவனுங்க உணர்ந்துட போறதும் கிடையாது. ஜாதி வெறி மண்டைக்கு ஏறி போய் தெரிச்சு வெளியே போய்கிட்டு இருக்கிறவங்க ஒன்றும் உணர்ந்துட போறது கிடையாது. இளைஞர்கள் அப்படி இப்படி கொஞ்சம் நெஞ்சம் ஆசலேஷன்ல இருக்கிறவன், தன்னை மன்னர் பரம்பரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உன்னை திசை திருப்ப பாக்குறான், உன்னை நல்வழிப்படுத்தத்தான், உன்னோட தவறான பாதையை திசை திருப்ப மாத்தி விடத்தான் நம்ம இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உன்னை தவறான பாதைக்கு அவன் பின்னாடி நாயா, ஏவல் நாயா, அடியாளா மாத்த, அவன் சொன்னா போய் வெட்டிட்டு வர, அவன் சொன்னா போய் குடிசையை கொளுத்த மட்டுமே உன்னை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். அதுக்காக தான் இந்த யுவராஜுங்கிற ஜாதி வெறியனை, ஒரு மரண தண்டனை குற்றவாளிய ஜெயில மரண தண்டனை குற்றவாளிய ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றான். ஏதோ சமூகம் கொண்டாடுதுன்னு நம்பிடாதீங்க இளைஞர்களே. சமூகம் கொண்டாடல, சமூகம் இயல்பான சமூகம், நாம தான் சமூகம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க தான் சமூகம். நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், சாதாரணமா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே அவனை ஒரு மாதிரி பார்ப்போம், அதுவே நம்ம தவறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜெயில் தண்டனை முடிஞ்சு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு வெளியே வரவங்களுக்கே, திருந்தி வரவங்களுக்கே இந்த சமூகம் வந்து சரியான இடம் கொடுக்கறது இல்லை. அவங்கள சிறைக்கு போயிட்டு வந்தவனா தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்களே தங்களால இந்த சமூகத்துல சரியா இணைஞ்சு வாழ முடிய மாட்டேங்குது, இன்னமும் சிறைக்கு போயிட்டு வந்தவனே பாக்குறான்னு பல முன்னாள் சிறை கைதிகள் வந்து வெளியே வந்து மன வருத்தப்பட்டு பேசுறதை நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கொடூர கொலைகாரனை எந்த சமூகமும் தூக்கி கொண்டாடாது. அதுவும் குறிப்பா இந்த தமிழ் சமூகம் தூக்கி கொண்டாடவே கொண்டாடாது. இது முழுக்க முழுக்க செட்டப் செய்யப்பட்ட ஒரு விஷயம். இளைஞர்கள் இதை பார்த்து ஏமாந்து பலிகடா ஆயிடாதீங்க. மனித நேயம் மாந்த நேயம் காப்போம், சக உயிர்களையும் நேசிப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா உன் மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா உன் மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.